Hi friends, this is Bhavani. நம்ம எல்லாரும் காமனாக ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம நார்மலாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், சரியா? நம்மளோட வேலைகளை மட்டும் நம்ம நீட்டாக செஞ்சிட்ருப்போம். ஆனால் நம்மளை அப்படி யாராவது செய்ய விடுவாங்களா? விட மாட்டாங்க. நம்மளை நோண்டாமல் இருந்தால் அடுத்தவங்களால சும்மா இருக்க முடியாது. சொல்லுவாங்க தெரியுமா, உனக்கு இந்த மாதிரி என்ன ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராது. இந்த மாதிரி ஒரு கேங்கு நம்மளை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அது நம்மளை விட்டு போகாது, அப்படிதானே? சரி, நம்மளை கேலி கிண்டல் பண்ணிட்டு அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ளே இருக்கும். எதனால்? ஏன் ஆக்சுவலாக இந்த கேலி கிண்டல்ங்கிறது அடுத்தவங்க நம்மளை பார்த்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க? நம்மளோட பேச்சு, நம்மளோட அப்பீரியன்ஸ், நம்மளோட ஃபேஸ் அப்பீரியன்ஸ், நம்மளோட செயல்கள், நம்ம எந்தெந்த மாதிரி செய்கிறோம், நம்மளோட விஷயம் நம்ம என்ன செஞ்சாலும் அதை ஒரு குறையாக வச்சு அதை கிண்டல் பண்ணி நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நம்மளை சுற்றி நிறைய பீப்புள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இதை நீங்கள் டெய்லி ஃபேஸ் பண்ணுறீங்களா? டெய்லி இல்லை, மோஸ்ட் ஆஃப் the time நம்ம இதை ஃபேஸ் பண்ண தான் செய்யணும். ஏன்னா நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை ஒரு கொரண்டாணி அடிக்கிற பீப்புள் இருப்பாங்க. கொரண்டாணி அப்படின்னா அதாவது அந்த விஷயம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த பீப்புள் ஏன் இப்படி இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி பீப்புள் அவங்க சரி கிடையாது, அவங்க ஒரு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பீப்புள் நம்மளை பார்த்தா நம்ம கிட்ட அவங்கள விட வேல்யூஸ் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட டேலண்ட், ஒரு தனி திறமை இருக்கும். அந்த பயத்தினால தான் உங்களை அவங்களுக்கு கீழே குறைச்சி பார்க்க வைக்கணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உங்கள் லைஃப்பில்? சரி, இந்த மாதிரி பீப்புள் இருக்காங்க தெரியுமா, அவங்க பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை எப்போவுமே நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளே ஏற்றுக்க கூடாது. ஏன் தெரியுமா? இந்த வேஸ்ட் பீப்புளோட வேலை இதுதான். அவங்க அடுத்தவங்கள பார்த்துட்டு அடுத்தவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள விமர்சனம் செஞ்சுட்டு அவங்களோட வாழ்க்கையில் எந்த மூமெண்ட்டுமே இல்லாமல் அதே பிளேஸில் தான் இருப்பாங்க, சரியா? மோஸ்ட்டாக நீங்கள் ஒர்க்கிங் பிளேஸாக இருக்கும், இல்லை ரிலேஷனாக கூட இருக்கும். இந்த மாதிரி நம்மளை டார்ச்சர் பண்ணுற கேரக்டர்ஸ் நிச்சயமாக இருக்கும். நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா நிச்சயமாக அதை கேலி கிண்டல் பண்ணி சிரிக்க தான் செய்வாங்க. டைரக்டாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இன்டைரக்டாக பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இதுக்காக நம்மளோட வேலையிலேருந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது, சரியா? நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை இன்னுமே ரொம்பவே பெஸ்ட்டாக பண்ணணும். அதுதான் நம்மளோட ஏமாக இருக்கணும். இந்த மாதிரி வேஸ்ட் ஃபெல்லோஸ் இருக்குல்ல, அதுங்க பேச்சை கேட்டுட்டு நம்ம எப்பவும் பின்வாங்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட ஏம் என்னது? எதுவுமே கிடையாது. அடுத்தவங்கள பார்த்துட்டு அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுறது. அதை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்கல்ல, ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட வேலையை கரெக்டாக பண்ணணும். இந்த மாதிரி பீப்புளை நாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அவங்க நம்மளை டார்ச்சர் பண்ண நம்ம விடக்கூடாது. அதுக்கு நாம் சில வேலைகளை செய்யணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுற பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களை நீங்கள் உணருங்க. சரி, உங்களை நீங்கள் உணருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும். நம்மளை ஒருத்தங்க ஒரு குறையாக சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக யோசிச்சு பாருங்க. மோஸ்ட்டாக ஒன் ஆர் டூ பீப்புள் வேணால் தெரியாமல் பண்ணலாம். அதாவது அதை ஒரு தெரியாமல் அவங்களே அறியாமல் இந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, அவங்க மனசை காயப்படுத்துதுங்கிறத புரிஞ்சிக்காம ஒரு சிலர் பேசலாம், அது ரொம்ப ரேர். மற்றபடி பீப்புள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்கள விட நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கிறது தான் மெயின் காரணம். அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பொறாமை உணர்வு இருக்கும். அந்த பொறாமை உணர்வு அதை அக்செப்ட் பண்ண முடியாது. நீங்கள் பெஸ்ட் அப்படிங்கிறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களை கேலி கிண்டல் வச்சு நீங்கள் உங்களையே தாழ்த்திக்கிற ஒரு கேரக்டருக்கு நீங்கள் வரணும். சரியா? நீங்களே உங்களை அந்த மாதிரி தாழ்மையாக யோசிச்சுக்கணுங்கிறக்காக அவங்க இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களை உணர்ந்துக்கோங்க, இதனால தான் அவங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிறது யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரீசனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்களை கிண்டல் பண்ணும்போது அவனுக்கு நம்ம மேலே ஜலஸ், பொறாமை, ஸோ அதனால் அவன் இப்படி பண்ணுறான் அப்படிங்கும்போது அது நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது. ஸோ நம்ம அதிலேருந்து கொஞ்சம் ஈஸியாகவே வெளியே வந்துடலாம். எப்போவுமே உங்களோட வேல்யூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேல்யூக்குள்ளே இந்த இந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் பீப்புளை உங்கள், அதாவது அவங்களோட நெகட்டிவிட்டியை யூஸ் பண்ண பார்ப்பாங்க உங்ககிட்ட. தயவு செஞ்சு அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணிடாதீங்க. வெளியே எப்படி அனுப்பணுமோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. அவங்கள உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர விட்டுறாதீங்க, பேச அலோவ் பண்ணிடாதீங்க. சரியா? உங்கள் ரைட்ஸ் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம கிட்ட தான் இருக்கணும். சரியா? இவங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களோட கோல் என்ன, அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவங்க பண்ணும்போது நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துடக்கூடாது. ஓகேவா? டைரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஒரு விஷயமா இருந்தால் சில டைம் எடுத்து சொல்லுங்கள், ரொம்ப கோவமாக சொல்ல வேணாம். நீ இந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி பேசுகிற வார்த்தைகள் சரி கிடையாது அப்படிங்கிறத டாவை நீங்கள் சொல்லி பழகுங்க. ஓகேவா? அது தப்பு கிடையாது. ஸோ முடிஞ்சளவு அவங்கள தள்ளி வைங்க, நீங்களும் தள்ளி வந்துடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அமைதியாக இருங்க.
அமைதியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை யாராலையும் தோக்கடிக்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிற அந்த கிண்டல் பண்ணுறதுக்கு நம்ம வருத்தப்பட்டாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, நம்ம அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. அவங்கள ஜெயிக்க விடக்கூடாது. ஓகேவா? நம்ம அமைதியாக பொறுமையாக அதை எதையுமே நம்ம கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலை அவங்களுக்கு கொடுக்கணும். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலர் வந்து எப்படி அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இந்த மாதிரி கிண்டல் பண்ணும்போது இவங்க அவங்களுக்கு ரிவெஞ்ச் காமெடியாக அப்படி பண்ணுற மாதிரி ஈஸியாக ஒரு சிலர் ரிவெஞ்ச் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்னால் ரொம்பவே பெஸ்ட். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இன்னொரு தடவை உங்களை கேலி கிண்டல் பண்ணுறதுக்கு அவங்க யோசிக்கணும். நம்ம ஒன்று சொன்னால் அவன்கிட்ட பேச முடியாது, அவன் அந்த அளவுக்கு கரெக்டாக பேசுவான் அப்படிங்கிற ஒரு ஃபீலை அவங்களுக்கு கொடுங்க. அவங்கள விட்டு ரொம்பவே நீங்கள் பயந்து ஓடுற மாதிரி காமிச்சுக்காதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் தான் கெத்து, உங்களை தான் நம்பணும் நீங்கள். சரியா? உங்ககிட்ட வேல்யூ இருக்கிறதுனால மட்டும்தான் அவன் உன்னை கிண்டலே பண்ணுறான். கரெக்டா? ஸோ அவனை தான் நீங்கள் பயமுறுத்தணும். சரியா? உங்களை பார்த்து தான் அவன் பயப்படணும். ஸோ அதை தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதே சமயத்தில் உங்களோட டேலண்ட், அதாவது உங்களோட தனித்திறமையை காட்டுவீங்க பார்த்தீங்களா, அதில் நீங்கள் எப்பவும் பின் வாங்கிடக்கூடாது. லைக் எக்ஸாம்பிள், உங்களோட கோல் என்னவோ அதில் அதை வந்து சிதைக்கிறதுக்காக தான் அவங்க இந்த கிண்டல் கேலி வேலைகளே பண்ணுவாங்க. அப்படி அவங்க பண்ணும்போது நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக அந்த டைமில் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் உங்களோட ஒர்க்கு உங்களோட கோலில் நல்ல கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும். அதில் ஒரு சூப்பர் வேல்யூ நீங்கள் கொடுத்தீங்கனாலே இந்த கிண்டல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பேச்சுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே தூக்கி போட்டுடலாம். சரியா? ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு தனி பலம் வந்து உருவாகும். உங்களோட பலம் உங்ககிட்ட தான் இருக்குது. சரியா? அதில் நீங்கள் கரெக்டாக இருங்க. சரியா? உங்களை ஒருத்தங்க கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை யார்கிட்ட இருக்குது? அவங்க கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட இல்லை. நீங்கள் எப்பவும் தைரியமாக உங்களோட பலம் அதை மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களோட பலவீனத்தை விட பலத்தில் எதில் நீங்கள் சூப்பரோ அதில் நீங்கள் இன்னும் கவனம் செலுத்துனீங்கன்னா வெற்றி ரொம்பவே ஈஸியாக உங்களை வந்து சேரும். ஓகேவா? ஸோ யார் உங்களை கேலி கிண்டல் பண்ணாலும் அவன்தான் ஒரு முட்டாள், நாம இல்லை. சரியா? அதை மறந்துடாதீங்க. ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.